பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம goldencinema. மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
சைமன் நில்லு, உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன்.
ஏன்
உண்மையை புரிஞ்சுக்காம எங்க அண்ணன் உன் கூட சண்டை போட்டாரு, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன்.
பணிஞ்சு போனா கன்னத்துல அடிக்கிறது, துணிஞ்சு நின்னா காலை பிடிக்கிறது, இதானே உங்க பணக்கார புத்தி.
பணக்கார குடும்பத்துல பிறந்தா எல்லாருமே கெட்டவங்களா தான் இருக்கணுமா?
நீ மட்டும் என்ன விதி விலக்க? நல்ல பாம்பு குட்டியில விஷக்குட்டி நல்ல குட்டின்னு வித்தியாசமா இருக்கு. நீயும் அந்த சதாசிவத்தோட மகதானே?
Shut up. அனாவசியமா எங்க அப்பாவை பத்தி பேசாதே.
இப்பதானே சொன்ன பாம்பு குட்டின்னு, அதுக்குள்ள என்கிட்டயே படம் எடுக்கிறிய.
ஏழைங்கன்னா அர்த்தம் இல்லாம பணக்காரங்களை எதிர்த்துக்கிட்டே இருக்கணுமா? உன் குப்பத்து புத்தியை விட மாட்டேங்கிறியே. Behave yourself. கையை விடு. கையை விட. கையை விட்டுட்டா ஒண்ணு கொடுப்பேன்.
என்ன கொடுப்ப?
முதல்ல கையை விட.
என்னமோ கொடுக்குறேன்னு சொன்ன, எங்க?
இங்க வேண்டாம், யாராவது பாத்திர போறாங்க. அங்க.
என்னடா இது? வெறும் சாக்லேட்டா? நான் என்னென்னமோ நினைச்சேன்.
வாப்பா வா, நீ இங்கே குந்து, நான் போய் எங்க அக்கா விசுன்னு வந்துடுறேன்.
உங்க அக்காவையா?
ஓடியா ஓடியா, உரிச்ச வாயப்பைய மாதிரி உழுவைக்குது. அல்வா துண்டு.
ஐஸ் மீனா?
ஐயா கஸ்மாலாம் அல்வா துண்டு மாதிரி வஞ்சரக்குது. ஐயா நீ எடு.
இது எப்படிமா?
உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. இரு வர. நீ இங்கே குந்தி
அப்பப்பா ஐயா.
வாயா டிரைவரு, என்ன நம்ம கடை பக்கமே ஆளை காணோம். எம்மீனும் கடல்ல பிடிச்ச மீன் தாயா.
நான் என்ன களிமண்ல செஞ்சேன்னு சொன்னேன்?
அதனையா அப்படி கேக்குற?
ஆமா, இப்ப வந்து மீனு தானே?
இல்லையா, இப்ப வந்துதான். தொட்டு பாரு, புடிச்சிருந்தா துட்டு கொடு.
மீனை பார்த்தா புதுசா தான் தெரியுது.
இன்னாடி கஸ்மாலம், இந்த கந்தசாமி மாவு கையிலே உன் டபுள் வேலையை காட்டுறியா? நாக்கை இஸ்து வச்சு அறுத்துருவண்டி. நீ கஞ்சாய் மகனா? நான் முன்சாமி பேசிடி. சும்மா ஏமாங்குற மனுஷனை நீ தட்டுக்கு புள்ளான்னு பாக்குறியா? கம்முன்னு வர மனுஷனை பார்த்து பல்ல ஈனி இழுக்கிற, இஸ்து இஸ்து மூடுற, மசக்கறிய. இது ஒரு பயப்பா. நீ வாயா என் கடைக்கு.
என் கையில மீன் வாங்க வந்த மனுஷனை நீ எப்படி இஸ்தாண்ட?
அழைச்ச பாடு.
இன்னாடி சொல்ற?
இன்னாடி பார்த்தா இன்னாடி பல்லுகெல்லாம் கழிச்சிட்டு
இன்னாடி என்ன சொல்ற நீ? ஐயா, நீ
தில்லுன்னா என் அக்கா மேல கை வைப்பமே.
குடுத்தனா மூஞ்சி மேல.
ஏய், இது என்ன தெரியுமா? எந்தடி டிராகன் பாத்துக்கிறியா? அதான் ப்ரூஸ்லி அடி.
என்னடி நினைச்சுக்கிற? உன் தங்கச்சி சேர்ந்துக்கின்னு என்ன அடிக்கிறீங்களா? இரு இரு, எங்க ஆயா விட்டார.
ஆயா
என்னக்கா?
ஆயா சுத்த பஜாரடி ஊரே கூட்டிட்டு.
உடுக்கா, நான் பாத்துக்கிறேன். ஏக்கா, என் ஃப்ரெண்டு ஒரு ஆளை இட்டாந்துக்கிறேன்.
யாருமே
வந்து பாரு.
என்ன கபாலு, இந்த குட்டிங்க கடையை பாத்துக்க வரேன்.
மீன்? ஐயோ, ஆயா வருவாளே.
அப்பா
ஆயா வந்தா அவளுக்கு நம்ம பாயாதான்.
போனா எப்பா சங்கரே,
சங்கரே,
நிறுத்து நிறுத்து நிறுத்து. யார் அந்த பொண்ணு?
டீ கடை மொய்தீன் பாயுடைய மக மும்தாஸ்.
மழை வரும்போது தெரியுது, வீட்டுக்கு தானே போறேன். வா, கொண்டு போய் என் கார்ல தர்றேன்.
வேண்டாம். வர வழியில மழை வந்துச்சு.
ஏன் வெளியே நிக்கிற? உள்ளவா. பரவாயில்ல, உள்ளவா, வா வா. இந்தா, முதல்ல இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ, தலையை தோட்டிக்க.
வேண்டாம், பரவாயில்ல.
உடம்புல ரொம்ப நனைஞ்சு போயிருக்கு, தோட்டிக்க. உடம்புக்கு ஏதாவது வரப்போகுது.
ஏன் அப்படி பாக்குறீங்க?
உன்னை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கணும் போல இருக்கு. ஏ மழையே, உனக்கு ஆயிரம் சலாம்.
எதுக்காக?
உன்னை என் வீட்டுல கொண்டு வந்து சேர்த்ததுக்காக.
நான் தான் மழை விட்டதும் போயிடுவேனே.
இந்த மழை விடாம பெஞ்சிட்டு இருந்தா
கொடையை பிடிச்சிட்டு போயிட்டேன்னா?
நான் உன்னை போக விட மாட்டேனே.
ஏன்?
என்ன தவிர இந்த அழகான உடம்ப மழைத்துளி கூட தொடக்கூடாது. அதை என்னால தாங்கிக்க முடியாது மும்தாஜ்.
சரி
மும்தாஜ், காலமெல்லாம் நாம இப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நீங்க வெளிப்படையா சொல்லிட்டீங்க, என்னால சொல்ல முடியல. இருந்தாலும் பெரியவங்களா பார்த்து முடிவு செய்ய வேண்டிய விஷயம் இல்லையா இது?
அது சரி, உனக்காவது அப்பா இருக்கிறேன், நான் தான் யாருமே இல்லாத அனாதை கட்டேன்.
ஒண்ணு செய்யட்டுமா?
என்ன?
பக்ரீத் பண்டிகை அன்னைக்கு உங்க அப்பாவை பார்க்க வர மாதிரி நான் உங்க வீட்டுக்கு வந்து நம்ம நிக்கா விஷயமா பேசிட்டோமா?
அது உங்க சாமர்த்தியம். நேரம் ஆயிடுச்சு, அப்பா தேடுவார். நான் வீட்டுக்கு போறேன்.
மழை இன்னும் விடலையே.
மழையா? மழை விட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி, நான் வரட்டா?
சலாம் வலைக்கும்.
வலைக்கும் சலாம். வாங்க மொய்தீன் பாய், உட்காருங்க.
பரவாயில்லைங்க முதலாளி, நீங்க கூப்பிட்டதா தம்பி வந்து சொல்லிச்சு.
ஆமா ஆமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா கலந்து பேசணும்னு தான் வர சொன்னேன்.
என்ன விஷயங்க?
என் மனைவி கதீஜா இறந்ததுக்கு அப்புறம் கல்யாணமே வேண்டாம்னு தான் இருந்தேன். ஆனா திடீர்னு இப்போ அந்த ஆசை வந்திருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தாராளமா செஞ்சுக்கலாமே. அப்படி என்ன உங்களுக்கு வயசாயிருச்சு? நீங்க நினைச்சா நிக்கா உடனே செஞ்சுக்கலாமே.
நான் நினைச்சா மட்டும் போதுமா? அதுக்கு நீங்களும் மனசு வைக்கணுமே.
என்ன சொல்றீங்க?
உங்க மக மும்தாஜ நான் விரும்புறேன். அவளையே நிக்கா பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். என்ன சொல்றீங்க? என்ன யோசிக்கிறீங்க? உங்க மகளை எப்படி எனக்கு ரெண்டாம் தாரமா கட்டித்தரதுன்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கு இல்ல.
கல்யாண செலவை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். எல்லா செலவையும் நானே ஏத்துக்கிறேன். இப்ப சம்மதம் தானே?
சம்மதம்னு சொல்ல வேண்டியதானே?
முதலாளி, என் மக கல்யாண விஷயம் மன்னிச்சுக்க, நீங்க வேற இடத்துல பொண்ணு பாருங்க.
சொல்லுபா.
சொல்லுபான்னு சொல்லக்கூடாது, சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
அட இம்மாந்தானா? இது படா ஈஸி பா. துப்பாக்கி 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 துப்பு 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 மாயை.
ஒரே அடிச்சு கொண்டு இந்த கடல்ல போட்டுருவேன்.
ஏன் சிரிக்கிற?
அது பாம்பு இல்ல, விலாங்கு மீன். அத பார்த்தா எப்படி பயந்துட்டியே?
ஓஹோ, இதெல்லாம் உன் வேலை தானா?
ஆமா. அடாடாடாடா, என்ன தைரியம்ப்பா. சரி சரி, கையெடு.
முடியலையே.
ஏன்?
என் ஜாக்கெட்டோட பின்னு உன் பனியன்ல மாட்டிக்கிச்சு.
ஐயோ, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? சிகரெட் சிகரெட்.
முடியலையே, டைம் ஆச்சு. பிளீஸ் பின்னு எடுத்து விட.
நான் ஒண்ணு கொடுக்குறேன், அதை நீ வாங்கிக்கிறதா இருந்தா இந்த பின்னை எடுத்து விடுறேன்.
முதல்ல எடுத்து விடு, அப்புறம் நீ கொடுக்கறத வாங்கிக்கிறேன்.
ம்.
அப்பாடா.
அடுத்தது, இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரு பார்ட்டிக்கு போறோம். அங்க ஒரு ஃப்ரெண்ட உனக்கு நான் இன்ட்ரோடியூஸ் பண்றேன்னு வச்சுக்க, அவருக்கு என்ன சொல்லுவேன்?
Hello, how do you do? அப்படிலாம் பேசக்கூடாது.
ஞாபகம் வச்சுக்கோ, நீ என்ன முதல்ல தொட்டா நான் உனக்கு சாக்லேட் கொடுக்கறேன், நான் உன்னை முதல்ல தொட்டா நீ எனக்கு சிக்லேட் கொடுக்கணும். ஓகே?
அது என்ன, எனக்கு மட்டும் சாக்லேட் உனக்கு சிக்லேட்?
நான் கேக்குறது சின்ன குழந்தைங்க சாப்பிட சிக்லேட் இல்லம்மா.
ஐ சி, நீ என்ன முதல்ல தொட்டாதானே? Okay, ready.
தொட்டுட்டேன் தொட்டுட்டேன், நான் தான் முதல்ல தொட்டுட்டேன், நான் தான் முதல்ல தொட்டுட்டேன்.
சைமன்,
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
முடியாது,
நான் விட மாட்டேன்.
பயமா இருக்கு சைமன்.
ஏன்?
இது வரைக்கும்
யாருக்கிட்டையும் கேட்டதே இல்லை. கமா.
சங்கர்,
என்னப்பா?
வந்து நாளைக்கு காலையில 6 மணிக்கு நீ நானும் காஞ்சிபுரம் போறோம், ரெடி ஆயிரு.
என்னப்பா விஷயம்?
ஒண்ணும் இல்லப்பா, எனக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணை நீயும் பாத்துட்டீன்னா ஒரு நல்ல நாள் பார்த்து உங்க கல்யாணத்தை முடிச்சுடுவேன்.
அப்பா,
எனக்கு எதுக்கு இப்ப கல்யாணம்னு சொல்லுவேன், ஆனா நான் என் கடமையை செய்யணும் பாரு, அதுக்காகத்தான்.
ஓஹோ, இப்படி ஒரு திருப்பமோ?
ஒருவேளை அலமேலு எங்க அண்ணன் விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்குமோ?
இல்லைன்னா உங்க அப்பா ஏன் உங்க அண்ணனுக்கு இவ்வளவு சீக்கிரமா பொண்ணு பார்க்க போறார்?
பாவம், அண்ணன் ரொம்ப குழம்பி போயிருக்காரு. என்ன என்ன சொல்லு.
ஒரு காரியம் பண்ணு,
இன்னைக்கு வேளாங்கண்ணி கோயிலுக்கு எதுக்கு? மாதா கோயில்ல ஏதாவது வேண்டுதல் இருக்கா?
அது இல்லடா.
அதானே பார்த்தேன், நீ தான் கோயில் பக்கமே போக மாட்டியே, அப்புறம் எதுக்கு அங்க போற?
அண்ணன் திருட்டுத்தனமா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகுது.
அத பத்தி உனக்கு என்னடா, சொன்னதை செய்.
போறாரு. அதை பத்தி உனக்கு என்ன? இங்க தலைக்கு தலை நாட்டாமையா போச்சு. எனக்கு அவர் முதலாளி தான், நீயும் முதலாளி தான்.
5 மணிக்கு வேளாங்கண்ணி கோயிலுக்கா?
ஓவரா உரி பண்ணி கண்ணாடியை கீழே போட்டுறாத. அவர் 5 மணிக்கு பிக்கப் பண்ணி கொண்டு போய் விட்டுட்டு வந்து உன்னை நான் பிக்கப் பண்றேன். நேரம் கொஞ்சம் முந்தி பிந்தி ஆகும், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஹலோ, மேனேஜர் இருக்காரா?
நான் தான் பேசுறேன். அப்படியா? நீங்க ஒண்ணு.
ஹலோ சங்கர், அவசரப்படாத சொல்றேன்.
எதுக்காக இங்க வர சொன்ன?
உன் ஜோடி வந்தாச்சு.
சைமன் அண்ணா.
அக்காவுக்கு தெரியாம தானே வந்திருக்க?
ஆமா.
ரைட்.
ஏய், என்னடா எல்லாம் சஸ்பென்ஸா இருக்கு?
பாருடா, அலமேலுவ உன் கூட கூட்டிட்டு போய் 24 மணி நேரம் எங்கேயாவது தலைமறைவா இரு.
24 பேர். ஏ வசந்தி.
ஆமா, நாங்க எதுக்காகடா தலைமறைவா இருக்கணும்?
இத பாரு, நீங்க ஊரை விட்டு போகணும், உங்க அப்பா ஒண்ணு தேடணும், யாருக்குமே தெரியாம இருக்க உங்க காதல் ஊருக்கெல்லாம் தெரியணும், கல்யாணத்துல முடியணும். எப்படி நம்ம பிளான்?
அடாடா, இது முன்னாலே சொல்லிருக்க கூடாதா? தலைமையில வந்து விடுறேன். Okay, bye.
நான் சொன்ன ஆளி வந்தான், சொன்னபடி வேலை கவனிங்க.
யாரா அவன் மடைய மாதிரி காரை நடு ரோட்ல நிறுத்திருக்கா? வண்டியை.
யாருங்க இது? சினிமால வர வில்லனுங்க மாதிரி.
அவனுக்கு யாருன்னு உனக்கு தெரியாது, எனக்கு நல்லா புரியும். ஏர் சீக்கிரம்.
ஐயா, நான் என்ன செய்வேன்? எங்கேயாவது போய் தேடுவேன்.
மாரியம்மா, என்ன ஆச்சு?
பாயி, என் தங்கச்சியை காணோம்.
எங்க போனா?
அவ எங்க போனான்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏன் உன் கையில வந்து அலறிக்கிட்டு இருக்கிறேன்? ஐயா, நான் என்ன பண்ணுவேன்? ஏன் சலீம் தம்பி, அலமேல பாத்தியா?
பாக்கலையேக்கா.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன அலமேலு காணுமா?
டைமனு என் கையில சொல்லிக்காம எங்கேயுமே போக மாட்டாள. நான் என்ன? ஐயோ,
ஏங்கா அலற? அலமேலு எங்க போயிட்டு போறா?
என்ன அலமேலு காணமா? அங்க பெரிய முதலாளி சங்கர காணாம தேடிட்டு இருக்காரு.
என்ன சங்கர காணுமா? ஓஹோ, இப்பதான் புரியுது.
என்னப்பா புரியுது?
அப்பா, உனக்கு இந்த வேளாங்கண்ணி கோயிலு திருட்டு கல்யாணம்.
என்ன சொன்ன? இன்னொரு தப்பா சொல்லு.
என்னங்கப்பா?
ஐயோ, சொல்றது கேளு. வந்து அலமேலுவும் சங்கரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க. நானே கண்ணாலே பாத்திருக்கேன். அவன் தான் அலமேலுவை கூட்டிக்கிட்டு எங்க ஓடி போயிட்டான்.
ஐயோ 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 ஐயோ, மாரியாத்தா, என் மானம் மரியாதை எல்லாம் பூடிச்சே. இனிமே இந்த குப்பத்துல இருக்கிறவனுங்களா என்ன பார்த்து வாடி பண்ணவாக்கா வாடி பண்ணவாக்கான்னு ஏளனமா பேசி நங்கு காட்டுவாளுங்களே. நான் இன்னான்னு வாய போறேன்.
என்ன மை போட்டு பாக்குறியா எங்க இருக்கிறாங்க?
டைமன்னு
அக்கா, ஏன் இப்படி அழுவுற? இப்ப என்ன நடந்து போச்சு?
இனிமே என்னப்பா நடக்கணும்? ஓடி போட்டாளே.
ஓடி போனா என்ன? ஓடி போனா திரும்பி வரத்தா போறாங்க. அக்கா, நீ தான் சொல்லிட்டு இருப்ப, என் தங்கச்சிக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை வேணும், நல்லா படிச்சுக்கணும் சொல்லி. சங்கர் நல்ல பையன், நல்ல பணக்கார, நல்லா படிச்சிருக்கான். அவங்க திரும்பி வரட்டும், எல்லாம் கலந்து பேசி ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை முடிச்சிருவோம். என்ன சலீம்?
நீ சொல்றது நியாயம்தான். நீ சொல்றது நியாயம்தான்.
என்ன பாய், நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க என்ன சொல்றீங்க? பாரு, எல்லாம் சரியா சொல்றாங்க, நீ என்ன சொல்ற?
நான் என்ன சொல்றது, நீ சொல்றதுதான் கறிக்கிட்டு.
அப்ப அதே டேட்ல நம்ம கல்யாணத்தையும்.
என்னங்க இது? மோட்டார் சைக்கிள் எவ்வளவு நேரம் தான் ஊர்வலம்? சீக்கிரமா போங்க.
அவசரப்படாத, நாம போற இடம் இன்னும் 5-6 மைல் தான் இருக்கு.
5-6 மைலா?
இன்னும் 5-6 மைல் 50 மைல் மாதிரி.
இப்படி போய் சேர்றது? சீக்கிரமா போங்க, ரொம்ப ஸ்பீடா போங்க.
பாடி, நம்ம இடம் வந்துருச்சு, இறங்கு. அலமேலு, அலமேலு,
ஐயோ அம்மா, ஐயோ பாப்பா,
I am so sorry Alamelu, நீ தான் ஸ்பீடா விடு ஸ்பீடா விடுன்னு சொல்லிட்டு இருந்த, இப்படி ஸ்பீடாவே வந்து விழுந்துட்டியே.
என்னப்பா பேசினேங்கிற? முதல்ல என்ன தூக்கி விடு.
ஐயோ என்ன நீ பழைய பாஷைய பேசிட்டு இருக்க? நான் கத்து விட்ட படம்லாம் என்னாச்சு?
யோ, முதல்ல என்ன தூக்கி விட போறியா இல்லையா? ஐயா ஐயாமா,
மெதுவா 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 மெதுவா.
ஐயோ யப்பா, அம்மா.
சங்கர், உல்லாச பயணம் எல்லாம் எப்படி இருந்தது?
என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் அலமேலுவ
மனப்பூர்வமா விரும்புற, அது எனக்கு தெரியும்.
நான் அவளைத்தான்
கல்யாணம் செஞ்சுக்குவேங்கிற அதுவும் எனக்கு தெரியும். அத அப்புறம் பார்க்கலாம், முதல்ல இத பாரு. நாளைக்கே நீ டியூட்டில சேரணுமா? நேத்தே ஆர்டர் வந்துச்சு, ஆனா நீ தான் ஊர்ல இல்லையே.
அப்பா ஒரு அரை மணி நேரத்துல.
கோயம்புத்தூர் ட்ரெயினுக்கு இன்னும் 1 மணி நேரம் தானே இருக்கு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும் இல்ல? இந்த டிக்கெட் ரெடி பண்ணிட்டு புறப்படு.
அப்பா அலமேலு விஷயம்
முதல்ல வேலையை கவனி. உன் விருப்பம் போலவே நடக்க வேண்டியதெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன். ஓகே?
ரொம்ப தேங்க்ஸ்பா, ரொம்ப thanks.